ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தையின் நிகழ்வுகளை காண்கின்றீர்கள். மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை. சுமப்ப தாயின் கருவிலே உருவாக்கிய நாள் முதலாய் நம்மை பாதுகாத்தவர் நரை முது வயதிலும் மரண பரியந்தம் அவர் நம்மை சுமக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சுமக்கிற தேவன் இதுவரை மட்டுமல்ல, இனிவரும் நாட்களிலும் அவர் சுமக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கடந்த ஆண்டு இருந்தவர்கள் இந்த ஆண்டு இல்லை. ஏன் நேற்று இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லாமல் இருக்கலாம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் உயிரோடு இருக்கிறார். அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், நானும் உங்களை சுமப்பேன். பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்கிற தேவன் நம்மை சுமக்கிறவராய், தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல நம்மை சுமக்கிற ஒரு நல்ல தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் எப்படி சுமக்கிறார்? கழுகு தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை மூடிக்கொள்வது போல எல்லாவற்றையும் பாதுகாத்து சுமக்கிறார். சும்மா சுமக்கலை, சும்மா சுமக்கலை, பாதுகாத்து சுமக்கிறார். ஹல்லேலூயா. தாயின் கருவிலே தோன்றின நாள் முதல் எத்தனையோ குழந்தைகள் இந்த பூமியை காண முடியாதபடி தாயின் கருவிலே சிதைந்து போகிற குழந்தைகளும் இருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு அருமையான மகள் வந்து அழுதாள், கதறி அழுதாள். நான் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தேன். என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. திடீர்னு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டு கண்ணீரோடு இருந்தார்கள். நான் அப்பொழுது அறிந்தேன், கர்த்தர் என்னை எவ்விதமாய் என் தாயின் கருவிலே உருவாக்கும் முதல் பாதுகாத்து எலும்புகளை உருவாக்கி அற்புதமாய் பாதுகாத்து இதுவரை நம்மை நடத்தியிருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லியிருக்கிறோமா என்றைக்காவது? தாவீது சொல்கிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை மகிமைப்படுத்து, நன்றி சொல்லு என்று சொல்லி. நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறோம்? தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் தனி மனிதன் அல்ல, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கென்று ஒரு நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்பம், குடியிருக்கும் எல்லைகளை அறிந்து தேவன் உருவாக்கி அவர் ஒவ்வொரு நாளும் சுமக்கிறாரே. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ ஆபத்துக்கள், விபத்துக்கள், வெள்ளங்கள், போராட்டங்கள் எத்தனை வந்தாலும் ஆண்டவர் எல்லாவற்றிலும் தப்பிக்க வைத்து ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து துதித்து பாருங்கள், துதித்து பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வயதான ஒரு ஐயா இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நான் ஒரு முறை பேசி கொண்டு வந்த போது நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என் பிள்ளைகள்லாம் என் கூட இல்லையா, ஆனால் இந்த வயதில் நான் தனியாக தான் இருக்கிறேன், ஆனால் ஆண்டவர் என்னை நடத்துகிறார் பார்த்தீங்களா, ஆண்டவர் என்னை சுமக்கிறார் பார்த்தீங்களா, ஆண்டவர் என்னை கண்ணு கருத்துமாக கவனித்து வரார் பார்த்தீங்களா, அப்புறம் மறக்கவே முடியாதியா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு சொன்னார்கள், கண்ணீரோடு சொன்னார்கள். எனக்கு அருமையானவர்களே, நம்மை சுமக்க ஒரு தேவன் இருக்கிறார். நம்மை சுமக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் தான் நம்மை உருவாக்கினவர், உள்ளங்கையில் பொறித்திருக்கிறவர், தாயை போல அரவணைக்கிறவர், நம்மை பாதுகாத்து வழி நடத்தல், தீங்கு தீமை எதுவும் அணுக முடியாதபடி உங்களுக்காக எனக்காக தூதனுக்கு கட்டளையிட்டவர், நம்மை பாதுகாக்கிற, பகலில் வெயிலாக்கிலும் இரவிலே நிலவாக்கிலும் நம்மை சேதப்படுத்தாதபடி நம்மை சுமக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் சமூகத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த வருடம் முழுதும் நம்மை சுமந்திருக்கிறாரே, இந்த ஆண்டு முழுதும், இந்த மாதம் முழுதும், இந்த வாரம் முழுதும் சுமந்திருக்கிறாரே, அவருக்கு நன்றி சொல்வோம். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, முதிர் வயது வரை நரை முடி வரை நான் உன்னை சுமப்பேன் என்று சொல்லி எங்களோடு கூட வெளிப்பட்டீரே. இன்றைக்கும் சுமக்க முடியாத பாரத்தோடு, தாங்கொண்ணா துக்கத்தோடு, கண்ணீரோடு இருக்கிற ஜனங்களின் பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றி, கண்ணீரை துடைத்து, வியாதிகளை மாற்றி, அவர்களை சுமந்து அற்புதம் செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.